ஹலோ, எப்படி இருக்கீங்க? வாங்க. Thank you thank you thank you thank you thank you thank you. ஏதோ ரெண்டு வார்த்தை பேசிட்டு போங்க, வாங்க.
சார், நாளையிலேருந்து அவங்க நம்ம ஆஃபீஸில் வேலைக்கு சேர்ந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஏன்னா மால்ல இருக்கிறவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க, எனக்கு என்னவோ நீ நெக்ஸஸ்க்கு வேலை செய்யற மாதிரி தெரியல, விஜய் ஆண்டனி சாருக்காக வேலை செய்யற மாதிரி தெரியுது அப்படின்ட்டாங்க.
Thank you, nice meeting you, thank you so much.
Thank you தான்
வணக்கம் சென்னை, எப்படி இருக்கீங்க? சத்தமே காணோமே. இவ்வளவுதானா? இன்னும் இன்னும். Thank you thank you. Dhana எங்க?
Sir.
Dhana Dhana director.
தனா வருவார் சார், நம்ம லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக அவர் என்ட்ரி கொடுக்க போறாரு.
Thank you so much. இப்போ இன்னும் ஒரு 1 வீக்கில் என்னோட நெக்ஸ்ட் படம் hitler ரிலீஸ் ஆகுது. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கக்கூடிய ரொமான்ஸ், ஃபைட்டு, ஆக்ஷன் எல்லாம் சேர்ந்து ரொம்ப அருமையாக அந்த திரைப்படம் வந்திருக்குது.
எஸ், ஆவல்
நீங்கள் அனைவரும் இந்த தேட்டர்லேயே ஒரு 5 தேட்டரில் ஓடணும்னு நினைக்கிறேன், போகிற மால்லையே.
5 தேட்டர். Yes sir.
ஆமாம், அதனால் ஐஸ்வர்யா தத்தா ஒரு சாங் ஆடிருக்காங்க. அந்த படத்தை எல்லாரும் பாருங்கள்.
சார், உங்களோட டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்கே, உங்களோட ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்கே.
என்னப்பா அது? ஆமாம், அந்த பாட்டா?
ஆமாம், ஒரு ஸ்பெஷல் பெர்ஃபார்மன்ஸ். Yes sir.
Special பர்ஃபார்மன்ஸா?
இல்லை, இன்னைக்கு நம்ம தியேட்டரில் பார்க்குறோம், பட் இருந்தாலும் அந்த ரிங்கு சக்குக்கு ஐஸ்வர்யா உங்களுக்கு டீச் பண்ண ஆசைப்பட்டாங்க.
ஆ, ஓகே. ஓ, டீச் பண்ணுறீங்களா?
ஆமாம், ஒரு சின்ன ஒரு மூமெண்ட் இந்த டைம்ல ஸ்டேஜ்ல.
சரி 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 சரி. நான் தூக்கி போட்டுமா? எப்படி?
OG kick fans alert please.
இங்கே தரட்டுமா, அங்கே தரட்டுமா, அங்கே போட்டுமா? எங்கே வருதுன்னு பார்க்கலாமா? சார் camera விழுந்தா பரவாயில்லையா?
Sir,
பார்த்துக்கிறீங்களா? கேமரா ப்ரொடெக்ட் பண்ணீங்களா?
sir, girls எல்லாம் அந்த பக்கம், என்ன அங்க பாருங்க.
பத்திரம் பத்திரம் பத்திரம், வேற வழியில் அங்கே தான் போடுறேன். ஓகேவா? Ready ready?
1 2 3, yes, who got it?
Yeah, thank you thank you.
யார் கையில? Thank you thank you thank you sir. Sir, அதாவது நாங்க எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டது பாட்டு.
சரிப்பா,
எஸ் சார், இன்னும் கொஞ்ச நேரத்தில் காத்துட்டு இந்த ஸ்டேஜே அப்படியே ஃபயர் ஆக போகுது, அதுல டவுட்டே இல்லை.
ஓகேப்பா. இல்லை, நான் டான்ஸ் ஆடி தான் ஃபயர் ஆகாது, நான் சப்போர்ட் பண்ணுவேன், அவ்வளோதான்.
பட் அந்த சப்போர்ட் பண்ணுங்க சார், நீங்க உங்க சப்போர்ட் தான் சார் எங்களுக்கு எல்லாமே.
கண்டிப்பாக கண்டிப்பாக, நிச்சயமா நிச்சயமா.
Yes sir. நான் விஜய் ஆண்டனி சாருடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க காத்துட்டு இருக்கவங்க எல்லாரும் ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம்.
என்ன பெர்ஃபார்மன்ஸ்? பாட்டு தானே பாடுறேன்.
இல்ல சார், நீங்க டான்ஸ் ஆட போறீங்க.
ஆ, டான்ஸ் ஆடுறேன். நான் வந்து நான் கூட நிற்கிறேன், பார்க்கலாம்.
ஆ சரி, என்ன சார், என்ன சார்?
சரி, நீங்களும் வந்து ஏதாவது இல்லை இல்லை.
ஆ சார், நான் அதாவது ஓகே சார், பார்த்துடலாம்.
சரி, ஏன்பா நீங்களும் என்ன பார்த்து பாடலாம்.
அதாவது நம்ம டான்ஸ், நான் உங்களை கோத்துட்டு இல்லை, நீங்க பாடுங்க.
அங்கே பாடுனீங்க, நீங்களும் என்ன பார்த்து பாடுங்க. ஆ, என்ன பார்த்து, இந்த கண்ணை பார்த்து.
மதுரைக்கார மாமணிதான் சார், உங்களை வைப் அத்தான் ஒரு பேரே வச்சிருக்கேன் சார்.
வைபத்தான்.
வைப் அத்தான்.
ஓ, thank you. அத்தான் நான் கூப்பிடுறீங்க என்ன?
ஆமா சார், வைப் அத்தான் நீங்க.
Thank you thank you.
ஏன்னா எல்லாரும் வைப் அத்தான்.
நான் எப்படி கூப்பிடணும் இப்போ உங்களை? நீங்கள் அத்தான்னு கூப்பிட்டீங்க, நான் என்ன பண்ணணும்?
அச்சோ
தம்பி, நான் என்னப்பா செய்யணும்? அவங்க அத்தான்னு கூப்பிடுறாங்க, நான் என்ன செய்யணும்? ஆ, இங்கே வாங்க, மைக் கொடுங்க, மைக் கொடுங்க, மைக் மைக் கொடுங்க. இப்போ டோஷிலாக்கு நான் அத்தான், டோஷிலா எனக்கு யாரு?
யாரு? தனா. தோஷிலாக்கு நான் அத்தானா? நான் அவங்க எனக்கு என்ன? சரி, ஓகே, ரெடி.
பரவாயில்ல சார்.
நீங்களே வைங்க ஒரு பேர்.
இல்லை சார், இது எதுவாகவே இருந்தாலும் நீங்களாவே.
சரி, ஓகே. ஃப்ரெண்டு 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 ஃப்ரெண்டு.
ஏன்னா எனக்கு பயமா இருக்கு சார் உங்ககிட்ட பேசுறது இல்லை. ஏன் வச்சுக்கோங்களேன், இந்த ஆங்கர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க ஆங்கர்ஸாகவே இருக்கிறது இல்லை உங்க கூட ஷோ பண்ணும்போது.
ஏன்பா ஏன்பா? ஆமாம் ஆமாம், சரி.
ஏன்னா ஆங்கரே நீங்கள் தான்.
இல்லை இல்லைப்பா இல்லைப்பா, வேணாம்.
நாங்கள் வரும்போது அச்சோ விஜய் ஆண்டனி சார் இன்னைக்கு நம்மளை என்னெல்லாம் ரோஸ்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு தாட்டோட தான் வரும். பட் ஸ்டில் நீங்கள் எப்போவுமே ஸ்டேஜ் இருந்தீங்கன்னா அந்த எனர்ஜி அண்ட் என்டர்டெயின்மெண்ட் எங்களுக்கு எப்பவுமே கொடுக்குறீங்க.
Thank you thank you thank you.
அது முழுக்க இருக்கட்டும். அந்த வைபத்தாங்கிறது வந்து அத்தானை தாண்டி நாங்கள்லாம் வைபத்தான் காத்துட்டு இருக்கோம்.
அத்தானை தாண்டாதீங்க, அத்தான்ல இருங்க. ஏன் தாண்டுறீங்க?
இல்லை sir, bye.
சொல்லிட்டீங்க, அப்படியே விட்டுருங்க.
Okay okay sir, thank you, thank you sir, thank you so much.
Yes, thank you thank you thank you.
Please take your seat sir. ஒரு வண்டர்ஃபுல்லான performances எல்லாம் நம்ம காத்துட்டு இருக்கு.
Yeah, thank you thank you. Sure sure.
Please take your
ஏய், நீ கிஸ் கொடுக்க வந்து எதுக்கு வந்த? பேச வந்தியா கிஸ் பேச வந்தியா கிஸ் கொடுக்க வந்தியா? ஆ, குடுறா.
கிஸ்கிட்டு தான் வந்தேன்.
Thank you thank you thank you. அப்படியா? Thank you thank you thank you thank you. இன்னைக்கு நான் போகிறதுக்குள்ள ஒரு 50 கிஸ்ஸு 1000 ஹக் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். Thank you thank you.
sir. முத்த மழை பொழிஞ்சிட்டு இருக்காங்க.
என்னப்பா முத்தமலை?
முத்த மழை அப்படியே
என்ன மலை? பொண்ணுங்களாம் தயங்கி தயங்கி வராங்க, மேலே வரைக்கும் வந்துட்டு பேசிட்டு போறாங்க.
அங்க பாருங்க சார், வந்துட்டு இருக்காங்க சார், வந்துட்டு இருக்காங்க, ஸ்லோவா வர போறாங்க.
சரி, ஓகே.
ஆனா அதுக்குள்ள பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த படத்துல நீங்க ஒரு அழகான ஒரு விஷயம் பண்ணிருக்கீங்க. படம் வரட்டும்.
என்ன?
நாங்க ட்ரெய்லர்ல பார்க்கும்போது எனக்கு அது என்ன சர்ப்ரைஸ்னா அந்த இடம் மட்டும் ரொம்ப ஸ்பெஷலாக காத்துட்டு இருக்கோம். பட் ஸ்டில் படத்துல ட்ரெயின் பத்தி பேசுறாங்க, யாரு திருடன்னு கேட்குறாங்க ட்ரெய்லர்ல. அதுக்கப்புறம் நீங்க ஜோக்
என்ன பார்த்தா திருட மாதிரி தெரியுதா தோஷிலா?
தெரியல சார், தெரியல, தெரியல, இதய திருடன் மாதிரி தெரியுது சார்.
இதே திருடன். ஓகே, எஸ், ஓகே ஓகே.
ஆமா சார், அப்படி வச்சுக்கலாம். ஆனா இந்த அழகான படத்துல ஒரு பாட்டு இருக்கு, அந்த பாட்டை முதல்ல பார்த்துடலாம்.
ஆ, ம்,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் வைப் பண்ண டான்ஸ் பண்ண காத்துட்டு இருக்காங்க.
டன்.
உங்களோட ஒரு ஜோக்கர் சாங், ஒரு கெட்டப் பண்ண போட்டிருக்கீங்க இல்லையா, அந்த சாங் நம்ம பார்த்துடலாம்.
சரி,
ஆமா ஆமா, நம்ம டிரெக்டர் பேசிட்டாருன்னா அதை தொடர்ந்து அப்படியே தனா சார், நான் வந்து நான் மணிரத்னம் சார் அசிஸ்டன்ட் நம்ம எதிர்பார்க்கும் போது நம்ம நிறைய அர்பன் ஃபிலிம் எதிர்பார்ப்போம்.
முடிவுக்கு வந்துட்டோமா? ஆ ஆ, தானா பேசியிருக்கேன் தானா.
I think hitler தான் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு கிராமத்து டச்சிலே இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கதை சூஸ் பண்ணது விஜய் ஆண்டனி சார் தான் கரெக்ட் அப்படிங்கிறத நீங்கள் இப்போ டிசைட் பண்ணீங்க. Please come forward and talk sir, please.
இல்லை, நம்ம எல்லா மாதிரி படங்களும் பார்க்குறோம், எல்லா மாதிரி ஜானர் படங்களும் பார்க்குறோம், ஆக்ஷன் படம் பார்க்குறோம், காமெடி படம் பார்க்குறோம்.
Ah ம்
நானும் அந்த மாதிரி எல்லா மாதிரி படங்களும் பார்க்குறேன்.
ம்
ஸோ அந்த மாதிரி படங்கள் பண்ணணும்னு ஆசை இருக்குது. ஸோ இப்படி தான் பண்ணணும்னு எதுவும் இல்லை. ஸோ ஒரு அர்பன் ஃபிலிமாக இருந்தாலும் சரி, ரூரல் ஃபிலிமாக இருந்தாலும் சரி, எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்கணும். நம்மளுக்கு அதில் ஏதோ ஒரு கதை அதில் பிடிச்சிருந்ததுன்னா அதை கதையாக சொல்லணும்னு நம்ம விருப்பப்பட்டோம்னா அதை நம்ம படமாக பண்ணலாம். ஸோ அப்படி தான் இருக்கும்.
ஒன் வியூ சார். இப்போ காடு மேடு மலைன்னு சொல்லிட்டு இந்த படத்துல ரொம்ப சஸ்பென்ஸான இடத்துக்குலாம் கூட்டு போனார். இன்னைக்கு நீங்க நினைச்சாலும் போக முடியாது.
சரண்டர் சாருங்க.
சரண்ராஜ் சார் வந்து ஒரு சின்ன பிரேக்காக.
இருக்காரு, கண்டிப்பாக ஜாயின் பண்ணிடுவார் சார். சார் டைரக்டரு, அதாவது மனிதர்கள் போகவே முடியாத இடத்துல வச்சு தாளிச்சார் அப்படின்றத கேள்விப்பட்டோம். இந்த படத்தில் ஒரு முக்கியமான மெசேஜ் ஒன்று இருக்குது. ஸோ அதை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா சார்? எஸ்பெஷலி இந்த சத்தியமங்கலம். எஸ்,
சத்தியமங்கலம் நிறைய இருக்குது. இந்த படத்தில் நிறைய பேர் பேசின மாதிரி ஒரு சோஷியல் மெசேஜ் இருக்குது.
டெஃபினெட்.
கரண்ட்டில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது. எதையுமே வெளிப்படையாக சொல்ல முடியாது. படத்தை பாருங்கள், புரியும். அப்புறம் இந்த படத்தோட ஸ்னீக் பீக் வந்து வர மண்டே அன்னைக்கு ஈவினிங் எத்தனை மணிக்கு ரிலீஸ் ஆகுது? 6 மணிக்கு. இந்த படத்தோட முதல் 6 நிமிஷம் வர்ற Monday date, Monday date
23rd, 25, 23rd தான்.
25ஆ 23rd வர மண்டே செப்டம்பர் 23ஆம் தேதி ஈவினிங் 6 மணிக்கு. 5 வச்சுக்கலாமா 6 வச்சுக்கலாமா?
6.
6ஆ? சீக்கிரம் தான்ப்பா கேட்கணும், லேட்டாக கேட்குறீங்க. 5 ஓகே. ஈவினிங் 5 மணிக்கு அந்த hitler படத்தோட முதல் 6 நிமிஷம் ரிலீஸ் ஆகுது.
Sneak peek.
நீங்கள் எல்லாரும் பாருங்கள்.
ஓகே, hitler படத்துடைய ஸ்னீக் பீக் செப்டம்பர் 23ஆம் தேதி 5 மணிக்கு உங்கள் எல்லாருக்குமே அவைலபிளாக இருக்கும், பாருங்க.
இந்த படத்தை தயாரித்த என்னோட நண்பர் ப்ரொடியூசர் ராஜா சாருக்கு ரொம்ப நன்றி. அவர் வர முடியாததுனால அவர் சன் சஞ்சய் வந்திருக்காரு. Thank you so much. ஒரு படம்ன்றது தனியாக உருவாகாது, ஒரு டீம் ஒர்க் தான். தனியாக இந்த படத்தை யாரும் பண்ணல. இந்த படத்தில் இன்வால்வ் பண்ணிக்கிட்ட Sangathamizhan editor, music director Vivek Marin first time work பண்ணுறேன். ஐஸ்வர்யா தத்தா, சரண்ராஜ் சார் இங்கே இருக்காங்க. சரண்ராஜ் சார் இங்கே இருக்காங்க. ஓகே, சரண்ராஜ் சார் வந்திருந்தாங்க, இப்போ வெளியே போயிருக்காங்க போல் இருக்கு. மற்றும் இந்த படத்தில் ஒர்க் பண்ண கேமராமேன் நவீன், எடிட்டர் சங்கத்தமிழன் மற்றும் ஏனைய கலைஞர்களுக்கு கிங்ஸ்லி, வேற யாராவது மறந்துட்டேன்னா ஆர்ட் டைரக்டர் உதய், உதய் எங்கே இருக்காரு?
கௌதம் வாசுதேவ் மேனன் சார், ரியா சுமன்.
அப்புறம் ஹீரோயின் ரியா சுமன் மற்றும் எல்லாருக்கும் ரொம்ப thanks. இவர் தான் art director. Thank you so much. உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் ரேண்டமாக மைக் வாங்கி பேசலாம். ரேண்டமாக யார் வேணால் பேசலாம். இந்த நிகழ்ச்சி முடிய போகுது. தம்பி மைக் அங்கே கொடுக்கலாம்ப்பா. நம்ம ஆங்கர் இருக்கீங்களே, கிளம்சியாக இருக்கா எப்படி? வாங்க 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 sir. Thank you, thank you.
Sir, I am working in HV heavy vehicle factory manager and the production division. So my wife is coming, I am army department. Yes, heavy vehicle factory manager. So you are a fan that I am 20 times in Hitler Chiranjeevi. So I think you thought any the Telugu dubbing also converted.
Yes sir, we are going to release Telugu dubbing also sir. So thank you,
My wife is coming, sir.
thank you ma'am, thank you, thank you, thank you, thank you. Come ma'am, come. Yes தம்பி மைக் அங்கே கொடுங்கப்பா. Yes, okay okay. Oh thank you, thank you.